ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, ஒரு அரக்கனுக்காக விநாயகர் போய் அந்த அரக்கன் வந்து நரகத்தில் மாட்டிக்குவான். அவன் நிறைய பாவம் பண்ணி மாட்டிக்குவான். அந்த அரக்கன் மோட்சம் அடையணுங்கிறதுக்காக விநாயகரே வந்து முயற்சி பண்ணி அரக்கனுக்கு வந்து மோட்சம் அடையிறதுக்கு அந்த அரக்கனை வந்து அந்த பூத உடல் இருக்கும்போது காசிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறதா வந்துட்டு ஒரு கதை இருக்குது. அந்த கதை உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த கதையை இன்னைக்கு பார்ப்போம், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த கதையை கேளுங்க. பக்தி வந்து எவ்வளோ தூரம் வந்து உயர்வான ஒரு குணாதிசயம் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த கதை வந்து விளக்கும். Let's go. இப்போ இந்த ஞானாரிங்கிற அரக்கன் யாருன்னா விநாயகர் கையாலே செத்தவர். ஏதாவது எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப அட்டூழியம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். விநாயகரே வந்து தன்னை அவரை வந்துட்டு வதம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வதம் பண்ணிடுவான். ஆனால் இதில் ஒரு கூத்து என்னன்னா, இந்த கதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நரசிம்மரோட தாத்பரியத்துக்கு வந்து ஒத்து போகும். எப்படின்னா வந்துட்டு ஞானாரியோட பையன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் வந்துட்டு தலை சிறந்த பக்த, விநாயகர் பக்த. அவரை காப்பாத்துறதுக்காக அவங்க அப்பாவே கொல்ல வேண்டியதா போயிருக்கு. கிட்டத்தட்ட நரசிம்மரோட ஸ்டோரிக்கு ஒத்து போகும்னு வைங்களேன். அப்புறம் என்ன ஆயிரும்னா வந்துட்டு அவங்க அப்பாவோடைய மரணத்துக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து திதி தர்ப்பணம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவங்க அப்பாவோட ஆத்மா வந்துட்டு ரொம்ப அல்லோலப்படும். அப்போ வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு அவரை விநாயகரை வந்துட்டு பார்ப்பார். விநாயகரை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு உன்னாலதான் நான் வந்து இறந்தேன், ஆனா எனக்கு வந்து நீங்க மோட்சம் கொடுங்க, எனக்கு வந்துட்டு இந்த உடல்ல இருந்து எனக்கு வந்து மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு அவர்கிட்டையும் முருகர்கிட்டையும் முறையிடுவாங்க. அப்புறம் வேற வழி, இது என்னடா ஆகி போச்சு, இப்படி ஆகி இது என்னடா இதோட வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி வேற வழி இல்லாம சரி சரணாகதி அடைஞ்சவங்களை நம்ம வந்து துரத்தி விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சரி நீ எனக்கு ஒத்துழைச்சின்னா நான் அதை பண்றேன்னு சொல்லி, அதுவும் இல்லாமல் வந்து அவங்க பையன் வந்துட்டு இவரோட பக்தனா போயிட்டதுனால சரி வேற வழியே இல்லை, நம்ம பையனுக்கா நம்மளோட பக்தனுக்காவது வந்துட்டு இவங்க அப்பா வந்து மோட்சம் அடையிறதை நம்ம வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் பையனையும் கூட்டிட்டு காசிக்கு வந்துட்டு இப்போ சிவன் கிட்ட ஆணை இப்போ வாங்கிட்டு யாத்திரை போவாங்க. யாத்திரை போகும்போது என்னன்னா காசியில ஃபர்ஸ்ட் காலபைரவர் முதல்ல வாராகி காவல் இருப்பாங்க. வாராகி வந்துட்டு இந்த அரக்கனை வந்து அடிப்பாங்க. வாராகி வந்து அவங்களோட மாலை மந்திரம் சொல்லி அவங்கள சாந்தப்படுத்துவாங்க. அப்புறம் உள்ள போனா காலபைரவர் காவலுக்கு வருவார். காலபைரவர் கிட்டத்தட்ட வந்து அந்த பூதத்தை வந்து கொல்ல பார்ப்பாரு. அப்ப காலபைரவரையும் வந்து சாந்தப்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு லேயரா போவாங்க. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னொன்னு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பிசாச் மோச்சன் ஒரு ஏரியா இருக்கு. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து இப்பவுமே காசியில போனீங்கன்னா பிசாச் மோச்சன் ஒரு ஏரியா இருக்கு. அந்த பிசாச் மோச்சன்கிற அந்த ஏரியால போய் யார் வந்து அதாவது எந்த ஆத்மா வந்துட்டு அந்த தண்ணியில வந்து மூழ்கி எந்திரிக்குதோ அந்த ஆத்மாக்கோ இல்லைன்னா வந்து அங்க போய் யாராவது வந்து ரிச்சுவல் பண்றாங்கன்னா அவங்க முன்னோர்கள் வந்து ரொம்ப அதீத பாவம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஆத்மா வந்து மோட்சம் அடையணுங்கிறது வந்து சர்வ சத்தியமான விதி. இது வந்து சிவனே வந்து அங்க இருக்கிற இடத்த அந்த இடத்துக்கு கொடுத்த வரம். அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு ஆன்மா ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க பிசாச் மோச்சன்கிற ஏரியால போய் நீங்க வந்து அங்க வந்துட்டு ஒரு ரிச்சுவல் இருக்கும். அந்த ரிச்சுவல் பண்ணீங்க அப்படின்னா, அந்த பூஜா விதிகளை பண்ணீங்கனாலோ இல்லை ஹோமம் பண்ணீங்கனாலோ உங்களுக்கு அந்த ஆன்மா வந்துட்டு மோட்சம் அடையும். அங்கே தர்ப்பணம் பண்ணுவாங்களோ ஹோமம் பண்ணுவாங்களோ எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. ஆனால் வந்து அங்கே ஒரு ரிச்சுவல் மெத்தட் இருக்கு. அது பண்ணீங்கன்னா வந்துட்டு அந்த ஆன்மா வந்து மோட்சம் அடையும். உங்க முன்னோர்கள் யாராவது அதீத பாவம் பண்ணியிருந்தாலும் எப்பேற்பட்ட ஆன்மாவுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கான மார்க்கம் வந்து காசியில இருக்கு. ஏன் காசி வந்து புண்ணிய தீர்த்தம் சொல்றாங்கிறது காரணம் அது. உங்க முன்னோர்களுக்கு மோட்சம் கொடுக்கறதுக்கு அந்த இடத்த விட தலை சிறந்த இடம் எதுவும் இல்லை. உங்க முன்னோர்கள் வந்து மோட்சம் அடைஞ்சாங்க, பாவம் வந்து குறைஞ்சதுன்னா, உங்க முன்னோர்களோட பாவம் உங்களுக்கு குறைஞ்சதுன்னா உங்க வாழ்க்கையை சுபிக்ஷமாகும்ல. அதனாலதான் காசி வந்து தலை சிறந்த புண்ணிய ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அப்போ இப்படி போறாங்க. போய் ஒன்னொன்னா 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 இது பண்ணி இது பண்ணி கடைசியில வந்து இதுல ஒரு என்னன்னா வந்துட்டு அந்த விசாலாட்சி அம்மாவும் விஸ்வநாதரும் வந்துட்டு தள்ளி இருப்பார். யானாரி வந்து வர காலகட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒரு அரசனோட இதனால வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் விலகி போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும். அது ஒரு தனி கதை, அதை நான் உங்களுக்கு அப்புறமே சொல்றேன். ஆனா நம்ம மொத்தத்துல வந்து விசாலாட்சி அம்மாவும் சிவனும் விலகி இருக்காருன்னு வைங்களேன். ஒரு சில காலகட்டம் எடுத்தீங்கன்னா சக்தி சிவனும் விலகி இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்ல இவங்க வந்து உள்ள வருவாங்க. அப்போ இந்த இவனுக்கு இந்த ஆன்மாக்கு மோட்சம் கொடுக்குற அந்த காலகட்டத்துல வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு விஷாலாட்சியும் விஸ்வநாதரையும் வந்து சேர்த்தி வச்சு அழகு பார்ப்பாங்க. இந்த கதையை நான் உங்களுக்கு எதுக்கு சொல்றேன்னா, இந்த இடைப்பட்ட நேரத்துல என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த மோட்சம் கொடுக்குற காலகட்டத்துல யானாரி என்ன பண்ணிடுவாங்கன்னா யமதூதர்கள் வந்துருவாங்க. யமதூதர்கள் வந்து இது வந்து பாவமன் ஆத்மா பிரபு, என்னால வந்து ஒண்ணும் பண்ண முடியாது, இவங்களை வந்து கூட்டிட்டு போய் தான் ஆகணும் நரகத்துக்கு அப்படின்ட்டு வந்துட்டு யமதூதர்கள் வந்து அவனை வந்து நரகத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு ஒரு லேயர் ஆஃப் நரகத்துலயும் ரொம்ப வேதனைப்படுவான். யமதூதர்கள் ஒரு நரகத்துல அடிப்பாங்க, ஒரு நரகத்துல வந்துட்டு போட்டு கல்லுல கட்டி வந்து அடிப்பாங்க, இன்னொரு நரகத்துல இன்னொரு ட்ரீட்மெண்ட் இருக்கும், இன்னொரு நரகத்துல வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு எரியற ஒரு இதுல வந்து வேக வைப்பாங்க. What ever, அதுல வந்து ஒரு ஒரு நரகத்துக்கு ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு வைங்க. அப்புறம் இந்த நரகமெல்லாம் நீங்க வந்து ஒன்னொன்னா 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 ஒரு கடக்க வேண்டியது இருக்கும். வைத்தரணி ஆறுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த வைத்தரணி ஆறு அப்படிங்கிறது என்ன வந்துட்டு அந்த ஆறை கடந்தாதான் ஒருத்தங்க எவலோகம் போக முடியும், ஜட்மெண்ட்டே வாங்க முடியும். ஆனா நிறைய பேர் வந்துட்டு அந்த புண்ணியமே பண்ணிருக்க முடியும், எந்த புண்ணியமே பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு பசுவுக்கு கூட தானம் பண்ணிருக்க மாட்டாங்க, ஒருத்தனுக்கு தானம் தர்மம் பண்ணிருக்க மாட்டாங்க. தானம் தர்மம் பண்ணுவனாவது குறைஞ்சபட்சம் இருந்தானா அந்த வைதரணி ஆத்தை வந்து கடக்க முடியும். எல்லாம் அந்த வைதரணி ஆத்தை கடக்க முடியும். அந்த வைதரணி ஆத்துல வந்துட்டு நீங்க கஷ்டப்படணும். அதாவது வந்து அந்த ஆத்தோட அந்த வெப்பத்துக்கு வந்து நீங்க கஷ்டப்படணும். அப்போ இதனாலே நிறைய ஆன்மாக்கள் வந்து மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த ஆன்மாக்கள்லாம் வந்துட்டு சில நேரம் வந்து டப்புன்னு மோட்சம் கிடைக்காது. யாராவது தர்ப்பணம் கொடுத்தாங்கனாலோ இல்ல நம்ம இங்க வந்துட்டு ஏதாவது அதுக்கு ரிச்சுவல் பண்ணி அந்த ஆன்மாவை வந்து சாந்தப்படுத்தக்கூடிய வழிபாடுகள் செஞ்சாதான் அந்த ஆன்மா வந்து அதை கடக்கும் அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கிற நம்ம கலாச்சாரத்தோட ஐதீகம். அப்படிங்கிற போது இந்த ஆன்மாக்கு மோட்சம் கொடுக்கறதுக்கு இந்த காசியில ஒரு வழிபாடு முறை இருக்கு. இல்ல இதுல வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நான் வந்து பகலாமுகி தீட்சையெல்லாம் கொடுப்பேன். இந்த பகலாமுகி தீட்சை, இந்த பகலாமுகி அம்மாவோட வழிபாடு ஒரு லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பகலாமுகி கங்க தெய்வம் வந்து தூமாவதி அம்மா இல்ல, அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா தூமாவதி ஒரு லெவல்ல பகலாமுகி அம்மாவோட லிங்க்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து முன்னோர்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். அப்புறம் பித்ரு சாந்தி வழிபாடுன்னு நான் ஒன்று வச்சிருக்கிறேன். நான் இனி எதிர்காலத்துல அதை பத்தி வீடியோ போட போறேன். ஸோ இங்க இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல என்ன நடக்கும்னா, இந்த இவங்க அப்பா மோட்சம் அடையிறவங்களுக்காக விநாயகரும் முருகரும் உட்காந்து ஒரு ஒரு பிண்டமா கொடுப்பாங்க. பிண்ட தர்ப்பணம் பண்ணி அதுக்குன்னு வந்து வழிபாடு முறையை பண்ணி ஒன்னொன்னா ஒன்னொன்னா பண்ணுவாங்க. அப்புறம் என்னன்னா ஞானாரி வந்துட்டு அவனுக்கு வந்து அந்த பிண்ட தர்ப்பணம் பண்ண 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 அந்த நரகத்துல வேதனை அனுபவிக்க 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 அவனுக்கு வந்து நல்ல எண்ணம் வரும், நல்ல புத்தி வரும். அப்புறம் எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு ஏதோ ஒரு காலகட்டத்தில் பிண்ட தர்ப்பணம் பண்றதுனால ஆத்துக்குள்ளாரே இழுத்துக்கிட்டு போவாங்க. அதாவது வந்துட்டு அந்த யமதூதர்கள் வந்து ஆத்துக்குள்ளாரே வந்துட்டு கைத்தை கட்டி இழுத்துட்டு போவாங்க. ஏன்னா வந்து அட்லீஸ்ட் பிண்ட தர்ப்பணம் பண்றதுனால வந்து அவங்க ஆத்தை வந்து கடக்க வச்சுதான் ஆகும். அதனால வந்து ஆத்துக்குள்ளார வந்து விட்டு இழுத்துட்டு போறாங்க. இந்த நரகம் எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பூமியோட கணக்குப்படி ஒரு வருஷம் அவங்க அனுபவிக்கணும். அதான் வந்து கொடுமையை. அப்போ ஒரு கட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா யமலோகத்துக்கு போயிடுறாரு. யமலோகத்துக்கு போகும்போது என்னன்னா யமன் உட்காந்துட்டு இருக்கிறான். என்னப்பா என்ன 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 நினைச்சுக்கிட்டு இருக்கிற, மறுபடியும் ஆரம்பிக்கலாமா இல்லை வந்து போறேன் அப்படிம்பாங்க. அவன் அந்த படி வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு ஏற ஏறவே அதாவது வந்து இந்த யமலோகத்தோட அந்த படியில் ஏற ஏறவே வந்துட்டு கணபதியோட மந்திரத்தை வந்து அவரே அறியாம சொல்ல ஆரம்பிச்சிருவார். அப்ப என்னன்னா உள்ள வந்து போனோடனே நான் இத்தனை வருஷம் வந்துட்டு தப்பு பண்றேங்க, பிள்ளையாடோ அருளால வந்து இத்தனை வழியை நான் தாண்டி வந்துட்டேன், மறுபடியும் முதல்ல இருந்து இதை அனுபவிக்கணும்னால எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரையும் மீறி கணபதி மந்திரம் வந்து சொல்ல ஆரம்பிப்பார். சொல்ல ஆரம்பிச்ச உடனே என்னன்னா மகா கணபதி அந்த இடத்துல வந்துருவார். அங்க வந்து ரூபமா வந்து நீ வந்துட்டு பாவம் பண்ணதுக்கு வந்துட்டு நீ வந்து எப்படின்னா வந்து நீ வந்து மனசார உணர்ந்துட்ட, உன்னுடைய பாவத்தை வந்து நீ வந்து அந்த நரகத்துல கழிச்சிட்ட, நீ இனிமேல் வந்துட்டு நீ மறுபடியும் முதல்ல இருந்தெல்லாம் போக வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு யமராஜனுக்கு கட்டளையிட்டு அவரை வந்து விடுதலை பண்ண சொல்லி அவரை வந்து அவருக்குள்ளார ஜோதி வடிவமா ஐக்கியமாயிருப்பார் அந்த இடத்துலயே. எவ்வளவு ஃபேசினேட்டிங் பாருங்க. அதாவது வந்து கணபதி அவ்வளோ கருணை உள்ள கடவுள். அதாவது வந்து அசுரனுக்கே வந்து மோட்சம் கொடுக்க அளவுக்கு வந்துட்டு இறங்கி வருவார். நீங்க அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பெரிய பாவம் பண்ணியிருக்கிறீங்க, இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்க மனசார வந்து கணபதியை பிரார்த்தனை பண்ணி, அதாவது வந்து உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில தவறுகளை எல்லாம் நீங்க நிவர்த்தி பண்ணணும், சரி பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கணபதியோட வழிபாடு எடுத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு மோட்சம் வழங்கும். இது சர்வ சத்தியம். உங்களுடைய தவறுகள் வந்து மன்னிக்கப்படும். அதே சமயத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட பாவங்கள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. அதனாலதான் அந்த மகாகணபதி வழிபாடு நிறைய பேர்த்த கட்டாயம் எடுக்க சொல்றேன். இதுக்காக தான் மகாகணபதி வழிபாடு வந்துட்டு நான் வந்துட்டு அதுக்கு பத்தி ஒரு வீடியோவே போட்டு இது பண்ணியிருக்கிறேன். அதை நீங்க போய் பாருங்க. பக்தி மூலமா எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஹிந்து தர்மத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பக்தியை நீங்க வளர்த்திக்கிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம். அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த கதையோட தாத்பரியம் அதுதான். இந்த தாத்பரியத்தை உள்வாங்கி நீங்க வாழ்க்கையில வந்து சுபிக்ஷம் பெறுவீங்க நான் நம்புறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.